Hi friends, top 10 video number 1. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் tamil. நம்பர் 1, சோழர்களின் துறைமுகம் பூம்புகார். சோழர்களின் துறைமுகம் பூம்புகார். கோயில்களின் நகரம் என்று அழைக்கப்படக்கூடியது காஞ்சிபுரம். நகரங்களில் சிறந்தது காஞ்சி. இதை சொன்னது யாருன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா காளிதாசர் தான் சொல்லியிருப்பார். நகரங்களில் சிறந்தது காஞ்சி அப்படின்னு சொன்னது காளிதாசர். நம்பர் 4, கல்வியில் கரையில்லாத காஞ்சி. இதை சொன்னது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசர். நாயன்மார்களில் ஒருவரான திருநாவுக்கரசர். கல்வியில் கரையில்லாத காஞ்சின்னு சொன்னது திருநாவுக்கரசர் சொல்லியிருப்பார் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து யவனப்பிரியா அப்படின்னு சொல்கிறது எந்த பொருளை குறிக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மிளகு. மிளகு இந்த குறிக்கிறது தான் வந்து யவனப்பிரியா அப்படிங்கிறது. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா யவனர்கள் வந்து விரும்பி வாங்கினதுனால மிளகை வந்து யவனப்பிரியா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? யவனர் அப்படின்னு சொல்கிறது யாரை குறிக்குது அப்படின்னு சொல்லிட்டு 2023 நடந்த குரூப் 3 எக்ஸாமில் வந்து கேட்டாங்க. யவனர் அப்படிங்கிறது யாரை குறிக்குதுன்னா ரோமானியர் மற்றும் கிரேக்கர். இதை வந்து ரோமானியர் அப்படிங்கிற ஆப்ஷன் மட்டும் கொடுத்துருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? புக்கில் வந்து ரோமானியர் கிரேக்கர் ரெண்டுமே இருக்குது. ஸோ யவனப்பிரியா அப்படின்னா மிளகு, மிளகு குறிக்கிறது தான் யவனப்பிரியா அப்படிங்கிறது. நம்பர் 6, கைலாசநாதர் கோயிலை கட்டியவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ராஜசிம்மன். கைலாசநாதர் கோயிலை கட்டியவர் ராஜசிம்மன். நம்பர் 7, மதுரையை பற்றி சொல்லக்கூடிய நூலான அர்த்த சாஸ்திரத்தை எழுதியவர் யாருன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சாணக்கியர். சாணக்கியர் இன்னொரு பெயர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கௌடில்யர் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து குப்தா டைனசிட்டி படிக்கும் போதும் இவரை பற்றி படிச்சிருப்போம். அடுத்தது எட்டாவது, சோழ நாடு அப்படிங்கிறது சோறுடைத்து அப்படின்னு சொல்லுவோம். சேர நாடு வேழமுடைத்து, தொண்டை நாடு சான்றோர் உடைத்து, பாண்டிய நாடு வந்து முத்துடைத்து அப்படின்னு சொல்லுவோம். ஸோ சோழ நாடு எதற்கு புகழ் பெற்றது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சோறுடைத்து. இது வந்து பொறுத்துக டைப்பில் நிறைய முறை வந்து 4 பொறுத்துக வந்து நிறைய முறை வந்து tnpscயில் கேட்டிருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? நம்பர் 9, விளைந்து முதிர்ந்த விழுமுத்து அப்படின்னு சொல்லிட்டு கொற்கை துறைமுகத்தை பற்றி சொல்லக்கூடிய நூல் எதுன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மதுரை காஞ்சி. நம்பர் 10, ஓரை யாய தொண்டொடி மகளிர். இது என்ன குறிக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பெண்கள் விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டு. ஸோ இது சொல்லக்கூடிய நூல் எதுன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா புறநானூறு. விளைந்து முதிர்ந்த விழுமுத்து இந்த அடி இடம்பெற்றிருக்க நூல் எதுன்னு கேட்டாங்க அப்படின்னா மதுரை காஞ்சி ஃப்ரெண்ட்ஸ். டாப் 10ல் இன்றைக்கி நம்ம பார்த்தது tamil. அடுத்த டாப் 10 வீடியோ செகண்டில் நம்ம வேறு ஒரு டாப்பிக்கோட சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.